Friends, welcome Sri Vlog Channel. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வகையான அறுவடை பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் காய்கறியில பார்க்கலாம். காய்கறியில பார்த்தீங்கன்னா பாவக்காய் பாருங்க. அப்புறம் பூசணிக்காய் எங்க காமிஸ்ரீமா, பச்சை மிளகாய், தக்காளி, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. அதுக்கப்புறமா பூ வெரைட்டியில பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸு, இது பாருங்க பிங்க் ரோஸு, பட்டன் ரோஸ் தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் பட்டன் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஜுனியால பிங்க் கலர், ஜுனியால ஒயிட் கலரு. இது ஒரு button rose orange, pure orange பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி பாருங்க. அதுக்கப்புறமா பால்சம்ல ரெண்டு கலர் வச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் நல்லா, இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலர் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ, கனகாம்பரமும் டபுள் கலர் இருக்கு இதுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ பாருங்க. இந்த பூசணிக்காய் பாருங்க, ஒரு சின்ன விதை தான் போட்டோம், எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இதுல வந்து ஸ்வீட் செய்யணும்னு எடுத்து வச்சிருக்கோம். அது ஒரு வீடியோ போடுறோம் உங்களுக்கு. Okay, bye friends.